இப்போ புதுசாக ஒரு கவர்மெண்ட் வந்திருக்கு, குறையும் மட்டும் நம்பி திரிக்கும். குறைஞ்சுதான்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம், குறையலைன்னு சொன்னால் இவங்களையும் தூக்கி எறிஞ்சிடுவோம். சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டர் சொன்னார், நான் இலங்கை மாதிரி என்ற நாட்டை கொண்டு வருவேன். அப்போ இலங்கை எப்படி இருந்து தெரியுமா? இன்றைக்கு இலங்கை எங்கே இருக்கு, சிங்கப்பூர் எங்கே இருக்கு? அப்படி சரியில்லாமல் வந்தால் நாங்கள் ஒரே ஒரு வேலை செய்வோம், திரும்பவும் அதே கோல் ஃபேஸில் நாங்கள் அமைப்போம் ஒரு கூடாரத்தை. திரும்பவும் அதே கோல் ஃபேஸில் கூடாரத்தை அமைச்சு இதே ஜனாதிபதியையும் இதே மந்திரி மேரையும் நாங்கள் திரத்துவோம்.
எனக்கு தெரிஞ்சதுக்கு எங்களோட நாடு லண்டனாகவோ சிங்கப்பூராகவோ ஆக வேண்டிய ஒரு அவசியம் ஒன்று இல்லை. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி எங்களுக்கு ஊழல் குறைஞ்சி நீதமான ஒரு ஆட்சி நடந்தால் நல்லன்றதான் எனக்கு கருத்து.
போன கவர்மெண்ட் செஞ்சது சரி சரி, அதை செய்ய விடலை, அது சரியில்லை, அவங்க செஞ்சாங்க, அவங்க களவெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ராட் பண்ணித்தான் இந்த கவர்மெண்ட்டை கொண்டு போறாங்கன்னு சொல்லித்தான் இவங்க கவர்மெண்ட் எடுத்தாங்க. எடுத்த கவர்மெண்ட் என்ன செய்யணும், அது அவங்களும் அதே தான் செய்கிறாங்க.
We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைய மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் மக்கள் ஆகிய உங்கள்கிட்டலாம் கேட்க போகிற கேள்வி என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ மக்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அரிசி விலையா இருக்கட்டும், மரக்கறி விலையா இருக்கட்டும், தேங்காய் விலையா இருக்கட்டும், மீன் விலையா இருக்கட்டும், இப்படி வந்து நிறைய பொருட்கள் மக்கள் வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உண்ணக்கூடிய உணவுப் பொருட்களுடைய விலை வந்து கூடியிருக்கு. அது சம்பந்தமா நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து கேட்டறிய போறோம். தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்க.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
உண்மையிலேயே வாழ்க்கை செலவு குறையும் மட்டும் நம்பி திரிக்கும். இப்போ புதுசாக ஒரு கவர்மெண்ட் வந்திருக்கு, குறையும் மட்டும் நம்பி திரிக்கும். குறைஞ்சுதான்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம், குறையலைன்னு சொன்னால் இவங்களையும் தூக்கி எறிஞ்சிடுவோம். காரணம் என்னன்னு சொன்னால், இன்னும் அவங்க இப்போ வந்து புதுசு தானே, இன்னும் சரியாக நடக்கல மாதிரி விளங்கலை, பழைய நிலையெல்லாம் இருக்கி. இந்த பழைய இதில் விலையில் நாங்கள் சாப்பிட்டு உழைச்சிக்கிறோன்னு சொன்னால், இப்போ எனக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபா சம்பளம், நான் 2000 உழைக்கிறேன். இந்த 2000 ரூபாயில் காலை சாப்பாடு வந்து 300 ரூபா, 100 ரூபாய்க்கும் சாப்பிடலாம். ஆனால் 100 ரூபாய்க்கு சாப்பிட்ற சாப்பாடு வந்து நம்ம செய்கிற தொழிலுக்கு வந்து பகுத்துக்கு காணாது. அப்போ 200 300 ரூபா தான் கொடுத்து நல்லபடியாக சாப்பிடணும். சாப்பிடத்தான் கொஞ்சம் இதாக வேலையெல்லாம். மத்தியான சாப்பாடு 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா. அப்போ இதில் எவ்வளோ போகுது எனக்கு? இன்னும் இரவைக்கு வீட்டை போயிட்டு மனுஷ பிள்ளைகளுக்கு நான் காசு கொடுத்து மிச்ச சாப்பாடு சாப்பிட்றேன்டா, இனி அவங்களோட ஸ்கூல் செலவு, அவங்களோட வந்து புத்தகம், கொப்பி, பென்சில், இனி அவங்களுக்கு ஒரு சாக்லேட்டு, ஒரு டோஃபி, இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் குறைஞ்ச எனக்கு ஒரு 4000 ரூபா 4500 ரூபா மாதம் தேவை.
இப்போத்தைய சுச்சுவேஷனை சொல்கிறேன். இதை எப்படி உழைக்கிற களவெடுக்க போவையா? இந்த அரசாங்கத்தை நான் நம்புகிறேன். இந்த அரசாங்கத்தை நான் முழு விதமாக நம்புகிறேன். நானும் ஓட்டு போட்டிருக்கேன். முழு விதமாக நம்பித்தான் நானும் ஓட்டு போட்டேன். ஏன்னா முதல்ல நம்பலை, ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு நான் நம்பலை, நம்பாமல் நான் ஓட்டு போடலை. இப்போ ரெண்டாவது எலெக்ஷனுக்கு தான் நான் ஓட்டு போட்டிருக்கேன். ஏன்னா உண்மையை நான் உண்மையாக சொல்லிடணும், கடவுள் நமக்கு போய் சொல்ல தரக்கூடாது. ஆனால் இந்த ரெண்டாவது எலெக்ஷனில் இப்போ அவங்களோட கம்யூனிட்டி தான் ஃபர்ஸ்ட்டில் இருக்குது. இப்போ எந்த எதிர்கட்சியும் என்ற ஒன்றே இல்லை. இப்போ அவங்க என்ன செய்யணும்? மக்களுக்கு தேவையானதை, மக்களுக்கு என்ன தேவையோ அது தமிழ், முஸ்லீம், சிங்களம் அதை பற்றியெல்லாம் இல்லை. இவிடத்தை நாங்கள் பாகுபாடம் ஒன்றும் பார்க்குறதில்ல. நாங்கள்லாம் அண்ணன் தம்பி மேர். நாங்கள் இலங்கையில் பிறந்தோம், நாங்களாம் அண்ணன் தம்பி மேர். எங்கள் அண்ணன் தம்பி மேருக்குள்ளே சண்டை வேணாம். முதல்ல சண்டை நடந்தது, அது அரசாங்கம் செஞ்ச பிள்ளையால் நடந்த சண்டை. இப்போ எங்களால் பிள்ளை நடக்கலை இது. இப்போ நாங்கள் விரும்பி சண்டைக்கும் போகல, தானாக வந்த சண்டை இது. இப்போ எங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமையை நாங்கள் திரும்ப கேட்டபடியாக தான் எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தது. அதனால் நாங்கள் இப்போ அரசாங்கத்தோட ஒத்துழைச்சி போகிறோம். இப்போ அரசாங்கத்துக்கு எங்களால் கடன் கொடுக்கலும், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு என்னாலையும் கடன் கொடுக்கலும். நான் உழைக்கிறதுலேருந்து ஒரு 100 ரூபா கொடுக்கலும் என்னால். எனக்கு லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே கொடுக்கல, அது ஒரு 100 ரூபா என்னால் கொடுக்கலும். இப்போ அரசாங்கம் ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பித்து எங்களோட நாட்டு கடனை தீர்க்கிறதுக்கு மக்கள் நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொன்னால் நான் உடனே பே பண்ணுவேன் 100 ரூபா. இல்லை என்னால் முடிஞ்ச ஒரு 500 ரூபா, அது வேறு சப்ஜெக்ட். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த நாடு முன்னுக்கு வரணும். இந்த நாடு முன்னுக்கு வரணும்னு சொன்னால் இப்போத்தைய கவர்மெண்ட்டாக சரியாக கொண்டு போகணும். பாகுபாடு இல்லாமல், மனித நேயத்தோட, தமிழ், முஸ்லீம், சிங்களம் எதுவுமே இல்லாமல் ஒத்துமையாக இந்த நாட்டு குடிமகன் என்ற அந்த உரிமையை கொடுத்து எல்லாருக்கும் ஒரே விதமான சலுகையை கொடுத்தா இந்த நாடு இலங்கை முதல் எப்படி இருந்து தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், கிட்டத்தட்ட நான் சொல்கிறது வந்து நம்மளோட சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டர் சொன்னார், நான் இலங்கை மாதிரி என்ற நாட்டை கொண்டு வருவேன். அப்போ இலங்கை எப்படி இருந்து தெரியுமா? இன்றைக்கு இலங்கை எங்கே இருக்கு, சிங்கப்பூர் எங்கே இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ இலங்கை எங்கே இருக்கு, சிங்கப்பூர் எந்த லெவலில் இருக்கு? ஏன் எங்களால் இயலா? முதல்ல எங்களோட நாடு வந்து வித்தவுட் விசா எனி கண்ட்ரி, எந்த நாட்டுக்கு நாங்கள் விசா இல்லாமல் போகலாம். ஆனால் இப்போ யோசிச்சு பாருங்க, எங்கள் நாட்டில் என்ன வளம் இல்லை? டீ இருக்கு, ரப்பர் நல்லா ஃபேமஸ், எங்களோட நாட்டில் இருந்தால் ஏற்றுமதி ஆகுது. அடுத்து வந்து எண்ணெய், ஆயில், மற்ற வந்து ஸ்பைஸ். அதை விட பிரேமதாச மாத்தியா செஞ்சு வச்சிருந்தார் ஒரு வேலை உண்டு, உடுப்பு தைக்கிற உலகம் பூரா ஃபேமஸ் ஆகி போயிட்டு இருக்கு. இப்போ இவ்வளோ இதை விட மேனிக்குன்னு சொல்கிறது வந்து கல், அதாவது வந்து சபீர், இலங்கையில் மட்டும்தான் அந்த சபீர் என்ற ஒரு கல் இருக்கு. இந்த கல்லே எங்களுக்கு போதும். இப்போ ஒரு டூரிஸ்ட்டை நம்ம சிகிரியாவில் இருந்து இலங்கை பூராங்க கொண்டு தீர்றோம்னு சொன்னால் சிகிரியாவுக்கு வந்து $36.
சிகிரியாவை காட்டுறதுக்கு $36 ஒரு வெளிநாட்டவர் கொடுக்கணும். அதே இலங்கை ஆட்களுக்கு 120 ரூபா மட்டும்தான். அப்போ அவங்கள்ட்ட இருந்தாங்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் வராங்க சிகிரியாவுக்கு. விளங்குதான் உங்களுக்கு சொல்கிறது. இப்போ எக்கனாமிக்கில் நாங்கள் வந்து பெஸ்ட்டாக போய் கொண்டிருக்கிற மனிதத்துக்காக வேண்டி எல்லாம் கூட்டி வச்சிருக்கோம். It's okay, அதை பற்றி நான் ஒன்றும் கேட்க வரல. ஆனால் இனியாவது புத்திசாலித்தனமாக புத்தியா இனி இருக்கிற அரசாங்கமாவது, இந்த அரசாங்கம் வந்து நான் ஜங்கஸ், அதாவது வந்திருக்கிற அவ்வளோ பேரும் வந்து யங்கர்ஸ், படித்தவங்க, பண்பானவங்க. அந்த பழைய அந்த குதிரையெல்லாம் இல்லை இப்போ. அந்த பழைய குதிரையெல்லாம் திரட்சி ஆத்தி இனி அந்த குதிரை எங்களுக்கு தேவையில்லை. இப்போ இருக்கிற புது குதிரை, அதாவது ஜங்கஸ், இந்த குதிரை ஓடும். அப்படி சரியில்லாமல் வந்தால் நாங்கள் ஒரே ஒரு வேலை செய்வோம், திரும்பவும் அதே கோல் ஃபேஸில் நாங்கள் அமைப்போம் ஒரு கூடாரத்தை. திரும்பவும் அதே கோல் ஃபேஸில் கூடாரத்தை அமைச்சு இதே ஜனாதிபதியையும் இதே மந்திரி மேரையும் நாங்கள் திரத்துவோம். எங்களாலே இயலும். நான் இலங்கையன், எந்த தாய் நாடு இது. எந்த தாய் நாட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அது தமிழாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், சிங்களமாக இருக்கட்டும், நாங்கள் பாகுபாடு எங்களுக்குள்ள இல்லை. பாகுபாடை உருவாக்குனது வந்து அரசியல்வாதிகள். அவங்களோட நாங்கள் இதை ஒன்றும் சேர்க்க மாட்டோம். நாங்கள் ஒத்துமையாக இருக்கோம். எங்களை கலக்கையில் அது இதுக்குள்ளே இருந்து இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்த வரத்துக்கு செய்கிற ஒவ்வொரு வேலையும் பார்த்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஆனால் இதே மாதிரி அவங்க கண்டினியூ பண்ணாங்கன்னு சொன்னால் எங்களோட சப்போர்ட் வந்து இந்த 5 வருஷம் இல்லை, அடுத்த 5 வருஷத்துக்கு கொடுப்போம்.
போன கவர்மெண்ட் செஞ்சது சரி, சரி, அதை செய்ய விடலை, அது சரியில்லை, அவங்க செஞ்சாங்க, அவங்க களவெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ப்ராட் பண்ணித்தான் இந்த கவர்மெண்ட்டை கொண்டு போகிறாங்கன்னு சொல்லித்தான் இவங்க கவர்மெண்ட் எடுத்தாங்க. எடுத்த கவர்மெண்ட் என்ன செய்யணும், அது அவங்களும் அதே தான் செய்கிறாங்க. அவங்க தான் திருந்தணும். நாங்கள் மக்கள் இப்போ திருத்திக்கிறாங்க. மக்கள் சொன்ன மாதிரி அமைஞ்சா பரிமாணத்திலேயோ இதுலேயோ நாடு வந்து முன்னேற்றினா மக்கள் நினைச்ச மாதிரி கொடுத்திக்கிறாங்க தானே. 69 லட்சம் கொடுத்து ஏமாந்து, சரியா, 69 லட்சம் கொடுத்து ஏமாந்து இப்போ 47 லட்சம் மக்கள் கொடுத்து அவரை ஜனாதிபதி ஆக்கி பெரும்பான்மை பார்லிமெண்ட்டையும் கொடுத்து அவங்க மக்களுக்கு செய்யாட்டி நீ அதே மக்கள் தான் அவங்கள எடுத்து வெளியே போடணும். அதுதான் நாட்டுக்கிற சுச்சுவேஷன். செய்யட்டும், இப்போ எடுத்துக்கிறாங்க தானே, பார்ப்போம், நாங்களும் பார்ப்போம். ஏழுமான மட்டும் நாங்களும் சான்ஸ் கொடுப்போம். நாங்கள் ஓட் கொடுக்காட்டி கொடுத்த மக்களுக்காக வேண்டி ஆதரவை நாங்களும் அவங்களுக்கு நிற்போம். அப்படி அவங்க செய்யாட்டி நாங்களும் இறங்குவோம். அதுதான் எங்களுக்கு வேணும். நாடு சமாதானமாக ஒத்துமையாக நாட்டை செஞ்சால் சரி, அவ்வளோதான் எங்களால் ஏழும். பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏழாட்டி நாங்கள் நீ விரட்டத்தான் ஆகணும்.
விலைவாசிகள் கூடுறதும் குறையிறதும் வந்து அது எந்த அரசாங்கம் வந்தாலும் கூடலாம் குறையலாம். அதை வச்சு எங்களுக்கு நாட்டை வந்து தீர்மானிக்க இயலாது. விலைவாசிகளை வச்சு எனக்கு தேவை வந்து எங்களோட நாட்டில் வந்து ஊழல் குறைக்கப்படணும், இனவாதம் ஒழிக்கப்படணும், இது ரெண்டும் எனக்கு மெயினாக நடந்தால் போதும். அடுத்தது ஒவ்வொரு மதத்துக்கும் மத சுதந்திரம் கிடைச்சி அந்த அடிப்படையில் எங்களுக்கு சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா போதும். போராட்டத்துக்கு நான் தயாரில்லை. நான் எந்த அரசாங்கம் வந்தாலும் விலைவாசிகள் கூடும் குறையும், அதல்ல ஒரு நாட்டோட முன்னேற்றம். எனக்கு தெரிஞ்சதுக்கு எங்களோட நாடு லண்டனாகவோ சிங்கப்பூராகவோ ஆக வேண்டிய ஒரு அவசியம் ஒன்று இல்லை. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி எங்களுக்கு ஊழல் குறைஞ்சி நீதமான ஒரு ஆட்சி நடந்தால் நல்லன்றதான் எனக்கு கருத்து. நடக்கும்னு சொல்லி நான் 100க்கு 100% எதிர்பார்க்கிறேன், நான் நம்புகிறேன். நானும் இந்த முறை இந்த கவர்மெண்ட்டுக்கு தான் வாக்களித்தேன். அதனால் எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது, இனவாதம் ஒழிக்கப்பட்டு ஊழல் குறைஞ்சி இந்த நாடு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று எனக்கு இருக்குது.
சாமான் விலை கூடியிருக்கு தான். இனி கூடியிருந்தாலும் இந்த கிளைமேட் பிரச்சனை இருக்குது தானே. இப்போ டிசம்பர் காலத்துலலாம் நீ உற்பத்தி குறைவு. இப்போ ஜனவரிக்கு பிறகு அறுவடையெல்லாம் இருக்குது தானே, அதுக்கு பிறகு ஆண்டவரேன்னு சரி வரும்னு நினைக்கிறேன். மற்றது விலைவாசி கூடி இருக்குது. அரிசினா எப்படியுமே பிப்ரவரிக்கு பிறகு தான் நீ குறையும். அதுக்கு முன்னதாக நீ நம்மளும் யோசிக்க தானே வேணும். அரிசி விலை கூடிச்சு கூடிச்சுன்னு விளம்பரம் பண்ணி வேலை இல்லை. டிசம்பர் பிப்ரவரி காலத்தில் பிப்ரவரிக்கெல்லாம் அறுவடை ஆன பிறகு ஓரளவு குறையும்னு நினைக்கிறேன். இந்த அனுரகுமார மாத்தியா இன்னும் நிறைய சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் உதவி செய்வார், ஏழை ஏழைகளுக்கு உதவி செய்வார்னு நம்புகிறேன். விலை கூடி கூடின்னு சொல்கிறதுலேயும் அர்த்தம் இல்லை. விலை கூடுறதுக்கும் கால சூழ்நிலை இது காலநிலை மாற்றம் அதுகளையும் நம்ம மக்கள் யோசிக்கத்தான் வேணும். அப்போ அதனால் உடனே வந்த உடனே அவர் எல்லாம் செய்வார், எல்லாம் இது பண்ணுவார்னு இல்லை, நீ நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறேன். வந்த உடனே செய்ய முடியாது யாருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கடையை நான் செஞ்ச கடையை உங்களுக்கு கொடுத்துட்டு போனேன்னு சொன்னால் நீங்கள் அந்த பழைய விலையை மாற்றி டக்கு டக்குன்னு புது விலைக்கு மாற்றலுமா? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் செய்வார்னு நம்புகிறேன்.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக.
We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.